ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Olympia IAS Academy வழங்கக்கூடிய இந்த வீடியோ பதிவு டிஆர்பி மற்றும் எஸ்ஆர்பி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்காகவும் D C M diploma in cooperative management படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் வந்து பயன்படக்கூடிய வகையில் சட்டம், கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் முதல் பாடம். ஸோ இதிலிருந்து எடுக்கப்பட்ட மிக முக்கியமான வினாக்கள். ஸோ முதல் வினா, மக்கள் வறுமையில் இருந்து விடுபட்டு சுயசார்பு நிலையை அடையவும் விவசாயிகளின் கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு முதன் முதலாக ஒரு கூட்டுறவு கடன் சங்க சட்டம் கொண்டு வர காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்சன் பிரபு. ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி போராடியிருப்பார். அடுத்தது சர் பெடரிக் நிக்கல்சன் என்பவரது அறிக்கை எந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் தான் வந்து இந்த சர் ஃப்ரெடரிக் நிக் நிக்கல்சன் வந்து அறிக்கை வந்து தாக்கல் செஞ்சிருப்பார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பஞ்சக்குழு அறிக்கை எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்து பஞ்சக்குழு அறிக்கை வந்து தங்களுடைய அறிக்கை வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க. அடுத்தது கூட்டுறவு இயக்கம் தான் மக்களை முன்னேற்றுவதற்கு சிறந்த வழி என்று பரிந்துரை செய்த குழு எந்த குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டுமே தான். அதாவது சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சனுடைய குழுவும் பஞ்சக்குழு, இவங்க ரெண்டு பேருடைய அறிக்கை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு இயக்கம் தான் வந்து ம மக்களை வந்து முன்னேற்றம் அப்படின்ற பரிந்துரையை வந்து செய்ய தூண்டியது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சர் எட்வர்ட் லா தலைமையில் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. ஸோ எட்வர்ட் லா தலைமையில் வந்து குழு எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சக்குழு அறிக்கையும் சர் எட்வர்ட் லா குழு தலைமையிலான குழுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தான் வந்து அமைச்சிருப்பாங்க. அடுத்தது கூட்டுறவு சங்கங்கள் அமைப்பதற்கான வழிமுறைகளை பரிந்துரை செய்த குழு. ஸோ கூட்டுறவு சங்கங்களை வந்து அமைப்பதற்கான வழிமுறைகளை வந்து பரிந்துரை செய்த குழு வந்து பார்த்திங்கன்னா சர் எட்வர்ட் லா குழு. அடுத்தது கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம். ஸோ ஏழாவது வினா, கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் என்ற சட்டத்தை ஆங்கிலேய அரசு நடைமுறைப்படுத்திய ஆண்டு. ஸோ கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் முதல் முதல்ல கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு. அடுத்தது எட்டாவது வினா, கிராம சங்கங்கள் வரையறுக்கப்படாத பொறுப்பிலும் நகர சங்கங்கள் வரையறுக்கப்பட்ட பொறுப்பிலும் வந்து பதிவு செய்யப்பட்ட கூட்டுறவு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் தான். அடுத்தது ஆயிரத்தி ஒன்பதாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டத்தில் இடம்பெற்றுள்ள சரத்துக்கள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் கொண்டு வந்த கூட்டுறவு சங்கங்களின் கடன் சங்கங்களின் சட்டம் வந்து பார்த்தோம்னா அதில் எத்தனை சரத்துக்கள் இருக்கும்னா இருபத்தி ஒன்பது சரத்துக்கள் வந்து இடம்பெறும். அடுத்தது பத்து வினா பத்து, தொடக்க சங்கங்களை மட்டுமே அமைத்திட வழிவகுத்த சட்டம்.
ஸோ தொடக்க சங்கங்களை மட்டும்தான் அமைக்க முடியும் அப்படின்னு சொன்னது எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம். இந்த சட்டம் வந்து தொடக்க சங்கம் மட்டும்தான் அமைக்க முடியும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தலைமை சங்கங்கள் எந்த தலைமை சங்கங்களும் வந்து அமைக்கிறதுக்கான வழிவகைகள் வந்து அந்த சட்டத்தில் வந்து இடம்பெறல அப்படின்றதான் முக்கியம். அடுத்தது முதல் கூட்டுறவு சங்கங்களின் சங்கங்களின் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. முதல் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது கூட்டுறவு கடன் சங்கங்களால் வினா பன்னெண்டு. ஸோ கூட்டுறவு கடன் சங்கங்களால் மட்டுமே விவசாயிகளின் பிரச்சனைகளை தீர்த்துவிட முடியாது என்பதற்காக இதர வகை சங்கங்கள் அமைக்க ஏற்படுத்தப்பட்ட கூட்டுறவு சட்டம். ஸோ இதர கூட்டுறவு சங்கங்களும் வந்து வேணும் அப்படின்னு சொன்ன சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வினா வந்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட கூட்டுறவு சங்கங்களின் சட்டத்தில் இடம்பெற்றுள்ள சரத்துக்கள் எத்தனை? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை சரத்து இருக்கும்? ஐம்பத்தி ஆறு சரத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் கொண்டு வந்ததில் இருபத்தொம்போது சரத்துக்கள் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வந்து ஐம்பத்தி ஆறு சரத்துக்கள் வந்து இருக்கும். அந்த ஆர்டிகல்ஸ் ஆர்டிகல்ஸ் வந்து இருக்கும். பதினாலாவது வினா வந்து பார்த்திங்கன்னா மத்திய மற்றும் தலைமை சங்கங்கள் மத்திய மத்திய மற்றும் தலைமை சங்கங்கள் அமைய காரணமான சட்டம். ஸோ இந்த காரணமான சட்டம் வந்து பார்த்திங்கன்னா தலைமை சங்கங்கள் அமையறதுக்கு காரணமாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. அடுத்தது மாண்டகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினாறாவது வினா, கூட்டுறவு சங்கங்கள் வ வளர்ச்சி பெற கூட்டுறவு சங்கங்கள் மாநில அரசின் நேரடி பார்வையில் இருக்க வேண்டும் என பரிந்துரைத்த பரிந்துரைத்த குழு வந்து பார்த்திங்கன்னா மாண்டகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த குழு. ஸோ கூட்டுறவு சங்கங்களின் வளர்ச்சி வந்து பார்த்தோன்னா வளர்ச்சி அடையணும் அப்படின்றதுக்காக கூட்டுறவு சங்கங்கள் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்ன குழு எதுனா மாண்டகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த குழு தான். ஸோ இவங்க மூலிமா தான் அது வரையும் வந்து சென்ட்ரல் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. அப்புறம் அந்தந்த மாநிலங்களினுடைய கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. அடுத்தது பதினேழாவது வினா, மகாராஷ்டிரா கூட்டுறவு சங்க சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஸோ மாநில மாகாண அளவில் வந்து பார்த்திங்கன்னா முதல் கூட்டுறவு மாகாண அளவில் இயற்றப்பட்ட முதல் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் மகாராஷ்டிரா இயற்றியிருப்பாங்க. ஏ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாவது வினா, எந்த சீர்திருத்தத்தின் சீர்திருத்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருந்த கூட்டுறவுத்துறை மாநில அரசு கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாண்டகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் கொண்டு வந்ததுனால. அடுத்து பத்தொன்பதாவது வினா, சென்னை மாகாண அளவில் புதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. மாகாண அளவில், அதாவது சென்னை மாகாண அளவில் வந்து புதிய சட்டம் வந்து இயற்றுறாங்க எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில். அடுத்தது இருபதாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு சென்னை மாகாண அளவில் இயற்றப்பட்ட புதிய சட்டத்தில் இடம்பெற்றுள்ள பிரிவுகள் எத்தனை பிரிவுகள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்னா அறுபத்தி ஆறு, அப்படியே டபுளாக ஞாபகம் வச்சுங்க. முப்பத்தி ரெண்டு அப்படின்னா முப்பத்தி ரெண்டுனா அறுபத்தி அறுபத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு அப்படின்ற மாதிரி, அதாவது அறுபத்தி ஆறு சரத்துகள் இருக்குது. முப்பத்தி ரெண்டுனா அறுபத்தி ஆறு சரத்துகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இருபத்தி ஓராவது வினா, தவறான தகவல் கொடுத்தல், கீழ்ப்படியாமை, சட்டப்படியான ஆணைகளுக்கு கட்டுப்படாமல் இருத்தல் ஆகியவற்றிற்கு தண்டனை வழங்க வழிவகுக்கும் சட்டம் கொண்டு வரப்பட்ட கொண்டு வரப்பட்ட எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கொண்டு வரப்பட்ட கூட்டுறவு சங்கங்களினுடைய சட்டம் தான். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது வினா வந்து பார்த்திங்கன்னா நிர்வாக குழுவை கலைத்தல், தண்ட வசூல் நடவடிக்கை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வழிவகைகள் செய்யப்பட்டுள்ள கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஸோ இந்த வழிவகைகள்லாம் எந்த சட்டத்தில் கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கூட்டுறவு சங்கங்களினுடைய சட்டத்தில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து கூட்டுறவு நில அடமான வங்கிகளின் சட்டம். ஸோ கூட்டுறவு நில அடமான வங்கிகளின் சட்டம் வந்து இயற்றப்பட்ட ஆண்டு, கூட்டுறவு நில அடமான வங்கிகளின் சட்டம் எந்த ஆண்டு இயற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இயற்றுறாங்க. ஸோ இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலாவது வினா, கூட்டுறவு நில அடமான வங்கிகளின் சட்டத்தில் இடம்பெற்றுள்ள பிரிவுகள் எத்தனை பிரிவுகள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு. ஸோ முப்பத்தி எட்டு நில அடமான வங்கிகளின் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த முப்பத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் வந்து ஆட் பண்ண மாதிரி முப்பத்தி எட்டு சட்டங்கள், அதாவது பிரிவுகள் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து நீண்ட கால இருபத்தஞ்சாவது வினா, நீண்ட கால கடன் வழங்குவதற்கான கட்டமைப்பை வலுப்படுத்த ஏற்படுத்தப்பட்ட சட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா கூட்டுறவு நில அடமான வங்கிகளின் சட்டம். அடுத்து இருபத்தி ஆறாவது வினா வந்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கூட்டுறவு நில அடமான வங்கிகளின் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என சிபாரிசு செய்த குழு. ஸோ இந்த கூட்டுறவு நில அடமான வங்கிகளின் சட்டம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிபாரிசு எந்த குழு செஞ்சாங்கன்னா டவுன்சென்ட் குழு தான் வந்து பரிந்துரை செய்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுவின் சிபாரிசு செய்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்து இருபத்தி எட்டாவது வினா வந்து பாருங்கள், சென்னை மா மாநில அரசாங்கம் தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் கொண்டு வரப்ப கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஸோ சென்னை மாநில அரசாங்கம் சென்னை மாநில அரசாங்கம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் வந்து கொண்டு வராங்க. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வந்து கொண்டு வராங்க. அடுத்தது சென்னை மாநில அரசாங்கம் தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டத்தில் இடம்பெற்றுள்ள பிரிவுகளின் எண்ணிக்கை. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னா அதனுடைய டபுள், அதாவது நூற்றி இருபத்தி ரெண்டு, அறுபத்தி ஒன்றோட டபுள் நூற்றி இருபத்தி ரெண்டு.
அடுத்தது முப்பதாவது வினா, கூட்டுறவு சங்க நிர்வாக குழுவின் பதவி காலத்தில் ஆண்டுக்கு மூன்றில் ஒரு பகுதி நிர்வாக குழுவிற்கு பதவிக்காலம் முடியும் என்றும் அவர்களின் இடத்திற்கு மீண்டும் தேர்தல் நடக்கும் என்பதற்கான வழிவகுக்கும் சட்டம் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம். தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நடுவர் நீதிமன்றம் அமைக்கும் வழி அமைக்க வழிவகுக்கும் கூட்டுறவு சங்க சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். அடுத்தது ஒருவர் ஒரே நேரத்தில் எத்தனை சங்கங்களுக்கு மேல் நிர்வாக குழுவில் வந்து இடம்பெறுவதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் வந்து தடை செய் செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அஞ்சு சங்கத்துக்கு மேலே வந்து நிர்வாக குழுவில் வந்து இடம்பெற முடியாது அப்படின்றது தான். அடுத்தது முப்பத்தி மூணாவது வினா, புதிய கூட்டுறவு ச சட்டத்தினை மாநில அரசு கொண்டு வந்த ஆண்டு. ஸோ புதிய கூட்டுறவு சட்டத்தை வந்து எப்போ கொண்டு வராங்க மாநில அரசுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கொண்டு வராங்க. ஸோ அந்த புதிய சட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கொண்டு வரப்பட்டது. ஸோ தமிழ்நாடு கூட்டுறவு சங்கம் சட்டம் வந்து பார்த்தோன்னா கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டத்தில் இடம்பெற்றுள்ளக்கூடிய சரத்துக்கள். ஸோ எண்பத்தி மூணில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இது இது மட்டும் விட்டுட்டு நூற்றி எண்பத்தி மூணுன்னு இருக்கா. ஸோ அதே மாதிரி நூற்றி எண்பத்தி நாலு இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கொண்டு வரப்பட்ட சங்கங்களின் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம், தமிழ்நாடு கூட்டுறவு ச சங்கம் சங்க சட்டம் இடம்பெற்றிருக்கக்கூடிய சரத்துக்களின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி நாலு சரத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முப்பத்தி ஆறாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டத்தில் செயல்படுத்து சட்டத்தினை வந்து செயல்படுத்துவதற்கான விதிகள் கொண்டு வரப்பட்ட ஆண்டு, விதிகள் வந்து கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வந்து கொண்டு வந்தது நிலைமுறை சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து வந்தது வந்து நடைமுறை சட்டம். ஸோ முப்பத்தி ஏழாவது வினா, கூட்டுறவு சங்க விதிகள் நடைமுறைக்கு வந்த நாள். ஸோ பதிமூணு நாலு பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தான் கூட்டுறவு சங்க விதிகள் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். அடுத்தது முப்பத்தி எட்டாவது வினா, கூட்டுறவு நிலவள வங்கி சட்டத்தின் சரத்துக்களை தன்னகத்தே கொண்டுள்ள கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். ஸோ நிலவள வங்கிகளின் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அந்த கூட்டுறவு நிலவள வங்கிகளினுடைய சட்டத்தை வந்து தன்னுடைய இதுக்குள்ளாரவே தன்னுடைய ஆர்டிக்கிள்லேயே வந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கொண்டு வரப்பட்ட கூட்டுறவு சங்கங்களுடைய சட்டம் தான். அடுத்து தமிழ்நாடு கூட்டுறவு சங்க விதிகள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. ஸோ தமிழ்நாடு கூட்டுறவு சங்க விதிகள் வந்து ஏற்படுத்துனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில், அது நடைமுறைக்கு வந்தது பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அடுத்து நாற்பதாவது வினா, கூட்டுறவு தமிழ்நாடு கூட்டுறவு சங்க விதிகள் விதிகள் எத்தனை இருக்குது? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா நிலைமுறை சட்டம் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அதில் நூற்றி எண்பத்தி நாலு விதிகள் இருக்குதுன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வந்து பார்த்தோம்னா நடைமுறை சட்டம். இந்த நடைமுறை சட்டத்தில் இடம்பெறக்கூடிய விதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நூற்றி தொண்ணூறு விதிகள் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது நாற்பத்தி ஓராவது வினா, கூட்டுறவு சங் கூட்டுறவு சட்டத்தின் வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று நடை ஒன்று வந்து நிலைமுறை சட்டம், ரெண்டாவது வந்து நடைமுறை சட்டம்னு. கூட்டுறவு சட்டத்தின் வகையில் இடம் இடம் பெறாதவை. ஸோ இந்த வகையில் வந்து இடை இடம் பெறாதவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து நிலைமுறை சட்டம், நடைமுறை சட்டம், வழக்கு வழக்கு முறை சட்டம். ஸோ நடைமுறை சட்டம் வந்து பார்த்தோம்னா வழக்கு முறை சட்டம் அப்படின்றது இதனுடைய மற்ற மற்றொரு பெயராக இருக்கும். பிரதித்துவ சட்டம். ஸோ இது வந்து தவறாக இருக்குது. ஸோ இதை வந்து இண்டிகேட் பண்ணுறேன். அடுத்தது பதிமூ நாற்பத்தி மூணாவது வினா, ஒரு வழக்கின் இரு தரப்பினர்களின் உரிமைகள் கடமைகள் போன்றவற்றை வலியுறுத்தும் சட்டம் வந்து பார்த்திங்கன்னா நிலைமுறை சட்டம். ஸோ ஒரு வழக்கில் வந்து இரு தரப்பினருடைய உரிமைகள் கடமைகள் போன்றவற்றை வலியுறுத்தக்கூடிய சட்டம் நிலைமுறை சட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாவது வினா, நிலைமுறை சட்டத்தை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்பதனை விளக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட விதிகள் தான் நடைமுறை சட்டம். நிலைமுறை சட்டத்தை எப்படி நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்கிறது தான் நடைமுறை சட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் எப என்பது எவ்வகை சட்டம்? ஸோ இந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா நிலைமுறை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கூட்டுறவு சங்கங்களின் சட்ட விதிகள் என்பது எவ்வகை சட்டம்? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷன் பி அண்டு சி, அதாவது நடைமுறை சட்டம், வழக்கு முறை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நடைமுறை சட்டத்தினுடைய மறுபெயர், அதாவது வேறு பெயர் தான் வந்து வழக்கு முறை சட்டம் அப்படின்றது. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நாற்பத்தைந்து வினாக்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்குறோம். இதில் இது போன்ற வீடியோக்களை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னா எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் தொடர்ந்து போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுடைய லிங்க் வந்து உங்களுக்கு வரும், நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.